ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஒன்பது கலப்பையில் இந்த spring-ஐ மாட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எளிய முறையில் இந்த வீடியோவில் நம்ம இந்த spring-ஐ மாட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிற பண்ணி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த spring மாட்டுறது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அதோடைய ட்ரிக் தெரிஞ்சேன்னா ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக வீடியோ லாஸ்ட்டே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நம்ம டிராக்டரை வச்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நிறைய பேர் இந்த spring மாட்டுறது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஏன்னா இந்த ட்ரிக் தெரியாமல் நாங்களே ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மாட்டியிருந்தோம். இப்போ இந்த ட்ரிக் தெரிஞ்சப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது மாட்டுறது. ஏதாச்சும் அப்படி உடஞ்சிட்டாலோ இல்லை கலண்டு விழுந்துட்டாலோ அதை இன்றைக்கி எப்படி மாட்டுறோம்னு கண்டிப்பாக அவங்க நீங்கள் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். spring விழுந்துட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து மாட்டிங்கிறோன்னா பாருங்கள், spring இதுதான். இது வந்து கலந்துருச்சு. இது இப்படி மாட்டணும், எப்படி மாட்டுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு இன்ச்சு கேப்பு தான். ஏன்னா இதை இழுத்து உக்கார வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவர் போட்டு அது இது இப்போ ஒரு ஒரு சில ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு பண்ணால் கண்டிப்பாக விபத்தில் போய் விபத்தில் போய் கூட முடிஞ்சிடும். ஒரு சின்ன ட்ரிக்கு தான் பாருங்கள், ஈஸியாக இருக்கும் மாட்டுறது. இது வந்து எப்படி மாட்டுறதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த நீங்கள் எந்த பக்கம் மாட்டுறதா இருந்தாலும் கொக்கி இந்த இந்த சைடு வரணும். இந்த இந்த இது இந்த வளைவு இருக்குல்ல, வளைவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒன்று ஒன்று மாறி இருக்குது. நீங்கள் மாட்டும் போது நீங்கள் இந்த மாதிரி இந்த பக்கம் திருப்பி மாட்டும் போது உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு ட்ரிக் இருக்குது பாருங்கள், எப்படி மாட்டுறேன்னு பாருங்கள். ஈஸியான ஒரு முறை தான். இதை மாட்டுறதுக்கு வந்து ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் தான் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு செயின். ஏன்னா இது எங்ககிட்ட தனியாக செயின் இல்லை, இது ஒரு இந்த ஃபில்ட்ரு கட்டுறதுக்காக ஒரு செட் பண்ணுது. இது வந்து தனியாக செயின் நம்ம பண்ணிக்கணும்னா இன்னும் ஈஸி. நம்ம அதுக்கான நேரம் இல்லை. இதை வச்சு பாருங்கள், இந்த இடத்துல இந்த சென்டர் பண்ணி இந்த இடத்துல மாட்டிடுறது பாருங்கள். பாருங்கள், இந்த இடத்துல மாட்டி நம்ம இந்த இந்த கெடப்பாறை மூலிமா இதை தூக்கி மாட்டினா ஈஸியாக உக்காந்துரும். பாருங்கள், மாட்டுறேன்
பாருங்கள், இது மாட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் spring ஒரு spring இது அதிகமான ப்ரெஷரு, எங்கே அடிக்கும்னே தெரியாது.
ம்
கொஞ்சம் மாட்டும் போது உஷாராக மாட்டணும். ஆனால் ட்ரிக் தெரிஞ்சால் ரொம்ப ஈஸியாக மாட்டலாம். இதுக்கு முன்னாடி மாட்டியிருந்தாலும் ஈஸியாக மாட்டிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைமு மாட்டுறீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பக்கம் யாரும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் ரொம்ப தூரமாக இருந்தும் கொஞ்சம் மாட்டுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாட்டுறீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற பொருள் இந்த மாதிரி கெடப்பாறை வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் உங்களுக்கு ஈ தூக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பின்னாடி போய் அந்த இடத்த காட்டணுமா?
ஏன்னா அதில் கொஞ்சம் லென்த்தாக
பின்னாடி போயிட்டு
ம்
தூக்கணும்னா ஸ்ப்ரிங் ப்ரெஷர் கொஞ்சம் குறையும்.
அந்தானிக்கா.
நீங்கள் கிட்டேயே கொஞ்சம் ரொம்ப லென்த்து கம்மியாக தூக்குனீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும்.
நல்லா அடியில் காட்டுறேன்.
பாருங்கள் எந்த அளவுக்கு தூக்கி உக்காரீங்க. சும்மா ஒரு செகண்டு அவ்வளோதான். அப்படியே தூக்கி அப்படியே உள்ளே உட்காரச்சிட்றாங்க.
எப்படின்னா நீங்கள் அப்படி தூக்கும்போது லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணிங்கனாலே உள்ளே அந்த சாஃப்ட்டுக்கு நகர்ந்துடும். நீங்கள் விடும்போது நம்ம நம்மளுக்கு கரெக்டாக இதில் உக்கா
பாருங்கள், ஸ்ப்ரிங் போட்டாச்சு. கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக ட்ரிக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஈஸியான ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி இதே வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ வந்து சேனல் ஸ்டார்டிங்கி அந்த அளவுக்கு அது ஒரு ஒரு எஃபெக்டிவாக வீடியோ பண்ண முடியல. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.